வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தலும் வேட்பாளர்களின் பாதுகாப்பிற்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு படையினர். மஹிந்தவுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் இனிமேல் தலை தூக்க முடியாது எச்சரிக்கும் ஜான்ஸ்டன். பெருந்தோட்டத்துறைக்கான விசேட செயலணி ஸ்தாபிக்கப்படும் எதிர்க்கட்சித் தலைவர் உறுதி. ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனுவில் கையொப்பமிட்டார் அனுரகுமார. இலங்கையின் அடுத்த பிரதமர் ஜார் ஹரின் வெளியிட்ட தகவல். நீதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்தார் அலி சப்ரி. கைகள் கட்டப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வயோதிப தாய் களமிறக்கப்பட்ட மோப்பநாய். 16 வயது சிறுவனை காரில் கடத்திய போலீஸ் சகோதரர்கள். 22 மாணவர்களால் கூட்டுப்பாலியல் துஷ்பிரயோகம், குழந்தை பெற்றெடுத்த 16 வயது சிறுமி.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் 15ஆம் திகதி வியாழக்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவிலும் அதனை சூழவுள்ள பகுதிகளிலும் விசேட போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அதன்படி சுமார் 1500 போலீஸ் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினர் அந்த பகுதியில் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளனர். தேர்தல் அலுவலகத்தின் பாதுகாப்பிற்காக சுற்றுவட்டார கட்டடங்களில் விமானப்படை மோப்ப படையினரும் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. அன்றைய தினம் தேர்தல் காரியாலயத்தின் பாதுகாப்பிற்காக விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் அலுவலகத்திற்கு வரும் வாகனங்களுக்கு ABC என 3 உரிமங்கள் வழங்கப்பட்டு அந்த உரிமம் வேட்பாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அந்த அனுமதியுடன் வேட்பாளர் மட்டுமே தனது சொந்த வாகனத்தில் தேர்தல் அலுவலகத்திற்கு வர அனுமதிக்கப்படுவார். வேட்புமனுவில் கையொப்பமிடும் மேலும் இருவர் மட்டுமே வேட்பாளருடன் தேர்தல் அலுவலகத்திற்கு வர அனுமதிக்கப்படுவார். போக்குவரத்து நெரிசல் காரணமாக தேர்தல் வேட்பாளர்கள் குறித்த நேரத்தில் தேர்தல் அலுவலகத்திற்கு செல்ல முடியாவிட்டால் அவர்களுக்கு உதவுவதற்காக தனி போலீஸ் மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வேட்பாளர்களுடன் வரும் ஆதரவாளர்களுக்கு தேர்தல் அலுவலகத்திலிருந்து பல பகுதிகளில் இடம் ஒதுக்கப்படும். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையான 337 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்தில் 220 முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்தில் 117 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் நேற்றைய தினத்தில் மாத்திரம் 17 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் சின்னங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
அதன்படி அறிமுகப்படுத்தப்பட்ட 196 சின்னங்களில் 28 விலங்கு சின்னங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. சாக்லேட், பான், கேக், டோபி, திராட்சை கொத்து, பழக்கூடை, கேரட், ஐஸ்கிரீம், சோளம், வட்டக்காய், பருப்பு, ஆப்பிள் பழம், பலாப்பழம், மாம்பழம், ஜம்பு பழம், அன்னாசி பழம், தேங்காய் போன்ற சின்னங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இது தவிர கோப்பு, பறவை, இறகு, சிசிடிவி கேமரா, இடுப்பு பெல்ட், கேஸ் சிலிண்டர், ஊஞ்சல், ஹெட்டபோல், குதிரை லாடம், கையடக்க தொலைபேசி போன்ற சிறப்பு சின்னங்களும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டில் சேர்க்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொதுஜன பெரமுனவின் முதலாவது கன்னி தேர்தல் பிரசாரம் எதிர்வரும் 21ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு அனுராதபுரத்தில் நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி அதிகளவான மக்கள் எமது கூட்டத்தில் கூடுவார்கள். எனவே அதற்காக நாம் எல்லா வகையிலும் தயாராக உள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராக செயற்பட்டவர்கள் அரசியல் ரீதியாக இனிமேல் தலை தூக்க முடியாது. அதே போன்றதொரு விடயம் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஏற்பட்டுள்ளதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. பொதுஜன பெரமுனவிற்கு ஆதரவு கிராம மட்டத்திலேயே அதிகமாக உள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அணுகிய சிலர் மீண்டும் கட்சிக்குள் வருமாறு கோரியுள்ளனர். ரணில் விக்ரமசிங்க மிக குறைந்த வாக்குகளை மாத்திரமே பெற்று தேர்தலில் தோல்வியடைவார். பொதுஜன பெரமுன ஒரு இளம் ஜனாதிபதி வேட்பாளராக நாமலை களமிறக்கின்றது. எனவே நாமலை சுற்றி அனைவரும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தாம் ஜனாதிபதியாக பதவியேற்று 48 மணித்தியாலங்களுக்குள்ள பெருந்தோட்டத்துறைக்கான விசேட செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மலையக தமிழர் அபிலாசைகள் அடங்கிய உடன்படிக்கை ஒன்று இன்றைய தினம் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டது. குறித்த நிகழ்வின் பின்னர் கருத்து தெரிவித்த போதே சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அந்த விசேட செயலணி ஊடாக பெருந்தோட்ட மக்களின் அரசியல், பொருளாதாரம், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளில் அந்த மக்களை பன்முகப்படுத்துவதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வேட்பாளர் வேட்புமனுவில் கையொப்பமிட்டார்.
இன்று முற்பகல் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் வேட்பு மனுவில் கையொப்பமிட்டார். இந்த நிகழ்வில் தேசிய சக்தியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் நிகால் அபேசிங்க, மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையின் அடுத்த பிரதமர் ஊவா மாகாணத்தைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடும் என முன்னாள் அமைச்சர் ஹரன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நேற்று பதுளையில் நடைபெற்ற ஏக்வா ஜெயகமுவ நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஊவா மாகாணத்திலிருந்து ஒரு பிரதமரை நியமிக்க வேண்டுமென்றால் பதுளை மாவட்டத்தில் உள்ள 9 ஆசனங்களிலும் வெற்றி பெற்றால் அவரை பிரதமராக்கும் பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்வேன் என கூட்டத்தில் கலந்து கொண்டு அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வாவை நோக்கி கரண் தெரிவித்தார். 2020 பாராளுமன்ற தேர்தலில் பதுளை மாவட்ட விருப்பு வாக்கு பட்டியலில் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா 1,41,901 வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயதாச ராஜபக்ஷவின் ராஜினாமாவை அடுத்து ஜனாதிபதியால் இந்த பதவி பிரமாணம் வழங்கப்பட்டுள்ளது.
கடந்த 4 வருடங்களில் நாடளாவிய ரீதியில் முதுகலை பட்டதாரி மாணவர் சேர்க்கை கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பேராதனை பல்கலைக்கழகத்தின் சமூக விஞ்ஞான முதுகலை பட்டதாரி நிறுவனத்தின் பணிப்பாளர் வசந்த் அத்துக்கோரள ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் சமூக விஞ்ஞானத்தில் 2021 முதுகலை பட்டப்படிப்பிற்கு பதிவு செய்யப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை 1096 இருந்ததாகவும் 2022 அது 889 குறைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு கடந்த ஆண்டு பதிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கை 570 என்று கூறிய பேராசிரியர் இந்த ஆண்டு இதுவரை பதிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கை 281 என்றும் தெரிவித்துள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தின் மனிதநேயம் மற்றும் சமூக விஞ்ஞான பிரிவில் முதுகலை பட்டதாரிகளுக்கு பதிவு செய்யும் மாணவர்களின் எண்ணிக்கை சுமார் 74% குறைந்துள்ளது. பட்டப்படிப்புகளுக்கு செலவு செய்ய பணமின்மை, பிற நாடுகளுக்கு இடம்பெயர்தல், நாட்டின் வரி விதிப்பு போன்ற காரணங்களினால் முதுகலை பட்டதாரிகளின் மாணவர்கள் இப்படி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புத்தளம் மதுரங்குளிய நல்லந்தளவு பிரதேசத்தில் 3 பிள்ளைகளின் தாயொருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். மதுரங்குளிய நல்லந்தளவு பிரதேசத்தைச் சேர்ந்த செல்வமரிக்கார் அஜினா உமா என்ற 71 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட குறித்த வயோதிப பெண் நீண்ட காலமாக தனக்கு சொந்தமான 2.5 ஏக்கர் தென்னந்தோட்டிலுள்ள வீட்டில் தனிமையில் வசித்து வந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு வீட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தனது மகளின் வீட்டிற்கு சென்றுள்ளதுடன் இரவு நேர உணவை உட்கொண்ட பின்னர் மீண்டும் வீட்டிற்கு வந்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் வயோதிப பெண்ணின் உறவினர்கள் இருவர் வீட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் அந்த வயோதிப பெண் தங்கியிருந்த வீட்டின் முன்கதவு திறந்திருந்த நிலையில் அவரை தேடியுள்ளனர் எனவும் சொல்லப்படுகிறது. பின்னர் வீட்டுக்குள் சென்று படுக்கை அறையில் பார்த்தபோது அந்த வயோதிப பெண் 2 கைகளும் கட்டப்பட்ட நிலையில் கட்டிலில் சடலமாக காணப்பட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவம் பற்றி வயோதிப பெண்ணின் மகளுக்கு அறிவிக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் போலீஸ் அவசர பிரிவினருக்கும் மதுரங்குழி போலீசாருக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மதுரங்குழி போலீசாருக்கும் புத்தளம் பிரிவு போலீஸ் தடயவியல் பிரிவினரும் இணைந்து ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். குறித்த வயோதிப பெண் தங்கியிருந்த வீட்டின் 3 ஓடுகள் பிரிக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் கூறியுள்ளனர். சம்பவம் இடம்பெற்ற இரவு வயோதிப பெண் தனது மகளின் வீட்டிற்கு சென்று மீண்டும் தனது வீட்டிற்கு வரும் முன்னர் சந்தேக நபர்கள் இவ்வாறு வீட்டின் கூரையை பிரித்துக் கொண்டு உள்ளே பதுங்கி இருந்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் சம்பவ இடத்திற்கு போலீஸ் மோப்பநாயும் அழைத்து வரப்பட்டு அந்த வயோதிப பெண் தங்கியிருந்த வீடு மற்றும் வளவு என்பனவும் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. அத்துடன் புத்தளம் போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார், பதில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பியந்து ஆகியோரும் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்து மேற்பார்வை செய்து மரணம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தேவையான ஆலோசனைகளை போலீசாருக்கு வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த புத்தளம் மாவட்ட பதில் நீதிவான் AM Samsul Rabi சடலத்தை பார்வையிட்டு விசாரணையை முன்னெடுத்ததுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் தள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். குறித்த வயோதிப பெண் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் நல்லாந்தலுவு பகுதியில் பெரும் பரபரப்பையும் மக்கள் மத்தியில் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
16 வயது சிறுவனை காரில் கடத்திச் சென்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 போலீஸ் கான்ஸ்டபிள் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
போலீஸ் விசேட பணியகத்தில் ஹோமாகம பிரிவில் கடமையாற்றும் ஒருவரும் மீகோட போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் ஒருவருமாக இரு கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எம்பிலிப்பிட்டிய பல்லேகம பகுதியில் வசிக்கும் 16 வயதுடைய சிறுவன் காரில் கடத்தப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. எம்பிலிப்பிட்டிய டோனாகம வீதியில் உள்ள தனியார் வங்கிக்கு முன்பாக குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் குறித்த காரில் 4 பேரும் கடத்தப்பட்ட சிறுவனும் இருந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 29 மற்றும் 31 வயதிற்கு இடைப்பட்ட பரகடுவ, மென்னரப்பட்டிய மற்றும் பட்பேரிய ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது.
தனமல்வில பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி கேட்கும் பாடசாலை மாணவியை ஒரு வருடமாக துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய 17 பாடசாலை மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கூட்டப்பாளியில் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்னர் தனக்கு பலவந்தமாக மதுபானத்தை வழங்கியதாக குறித்த சிறுமி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தான் கல்வி பயிலும் பாடசாலையில் உள்ள 19 வயதான மாணவன் ஒருவனே இந்த சிறுமியை காதலித்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தனது காதலனின் வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு பாடசாலை மாணவர்களினால் கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு சிறுமி உட்படுத்தப்பட்டுள்ளார். கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தை வீடியோவாக பதிவு செய்துள்ள சந்தேக நபர்கள் அந்த வீடியோவை வெளியிடுவதாக அச்சுறுத்தி ஒரு வருட காலம் சிறுமியை பல்வேறு சந்தர்ப்பங்களில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சிறுமி காதலித்த மாணவன் உள்ளிட்ட மேலும் 21 மாணவர்கள் இந்த சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. புத்தள பகுதியைச் சேர்ந்த 16 வயதான சிறுமி கர்ப்பமடைந்த நிலையில் ராகமை வைத்தியசாலையில் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இந்த சிறுமி கர்ப்பமடைந்ததை அறிந்து கொண்ட பெற்றோர்கள் சிறுமியை ராகமையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். சிறுமி குழந்தை பெற்றெடுத்ததை அடுத்து ராகமை வைத்தியசாலை நிர்வாகத்தினால் புத்தள போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
குருநாகல் மேகலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சியம்பலங்கமுவ நீர்த்தக்கத்தில் நீராடிக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக மேகலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. நீரில் மூழ்கி உயிரிழந்தவர் குருநாகல மேகலாவ பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞர் ஆவார். உயிரிழந்த இளைஞன் மேலும் 2 நண்பர்களுடன் இணைந்து நேற்று மாலை சியம்பலங்கமுவ நீர்த்தேக்கத்திற்கு நீராடச் சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேகலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.